A S T முதன்மைச் செய்திகள். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக நாளை பதவி ஏற்கிறார் மோடி. தொடர்ந்து மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராக மோடி நாளை இந்திய நேரப்படி இரவு ஏழு பதினைந்து மணிக்கு பதவியேற்க உள்ளார். அவரை புதிய பிரதமராக நியமித்து ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். மோடி பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள உலக தலைவர்கள் வருகிறார்கள். நடந்து முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்ற மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா இப்போது கூட்டணி கட்சிகளுடன் இருநூற்று தொன்னூற்று ஒன்று நாடாளுமன்ற தொகுதிகளுடன் ஆட்சி அமைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஊடக சுதந்திரத்திற்கு உத்தரவாதம் தருகின்றோம், த்ரீ ஆர் விவகாரங்களை மட்டும் தொடாதீர்கள், டத்தோஸ்ரீ அன்வார் வலியுறுத்து. இந்நாட்டில் ஊடக சுதந்திரத்திற்கு உத்தரவாதம் அளிக்கும் நிலைப்பாட்டிலிருந்து அரசாங்கம் ஒருபோதும் விலகாது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மீண்டும் வலியுறுத்தி கூறினார். எனினும் இந்த ஊடக சுதந்திரத்தை த்ரீ ஆர் எனப்படும் ஆட்சியாளர்கள், இனம் மற்றும் சமயத்தை தொடுவது உள்பட ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர் நினைவுறுத்தினார். குறைகளை சுட்டிக்காட்டுவதிலும் விமர்சனம் செய்வதிலும் ஊடகங்களுக்கு உள்ள சுதந்திரத்தை தற்காப்பதில் அரசாங்கம் எப்போதும் உறுதியாக உள்ளது. இந்த உணர்வு நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பிருந்து அமலில் இருந்து வருகிறது. தங்கள் கருத்துக்களையும் கண்டனங்களையும் விமர்சனங்களையும் முன்வைக்கும் ஊடகங்கள் அல்லது பத்திரிகையாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது அல்லது சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதில்லை என்பது எனது மற்றும் சக அமைச்சரவை உறுப்பினர்களின் நிலைப்பாடாகும் எனவும் அவர் சொன்னார். ஐநாவின் சிறார்களுக்கு எதிரான குற்றவாளிகள் பட்டியலில் இஸ்ரேல் சேர்ப்பு. கடந்த ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சிறார்களுக்கு எதிரான அத்துமீறல்களில் ஈடுபட்ட அனைத்துலக குற்றவாளிகள் பட்டியலில் ஐக்கிய நாடுகள் சபையின் ஐநா தலைமைச் செயலாளர் அந்தோனியோ குட்ரஸ் இஸ்ரேலையும் சேர்த்துள்ளார் என்று ஐநாவுக்கான இஸ்ரேலிய தூதர் கிலாட் எர்டன் கூறினார். இந்த பட்டியலில் ஹமாஸ் இயக்கமும் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பும் சேர்க்கப்பட்டுள்ளதாக பெயர் குறிப்பிட விரும்பாத வட்டாரம் ஒன்று தெரிவித்தது. ஐநாவின் இந்த முடிவு குறித்து தமக்கு கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதாக ஏர்டன் சொன்னார். சிறார் மற்றும் ஆயுத மோதல் தொடர்பான அறிக்கையில் இடம்பெற்றுள்ள இந்த உலக பட்டியலை குட்ருஸ் வரும் ஜூன் பதினான்காம் தேதி ஐநா பாதுகாப்பு மன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார்.
மருத்துவமனையில் மலாய்க்கார இளைஞருக்கு இந்திய பெண் உணவூட்டும் காணொளி வைரல். நோயினால் அவதிப்படும் நோயாளிகள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு உதவும் சக மலேசியர்களின் அன்பும் ஆதரவும் இன சமய வேறுபாடுகளை கடந்து மேலோங்கி உள்ளது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் நாட்டில் பல பகுதிகளில் அவ்வப்போது அடிக்கடி நடைபெற்று வருகின்றன. அண்மையில் ஜொகூர் பாரு சுல்தானா அமினா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மலாய்க்கார இளைஞருக்கு அறுபத்தி மூன்று வயதுடைய அஞ்சலா தேவி தாய் அன்போடு உணவு ஊட்டும் காணொளி வைரலானதை தொடர்ந்து அவரது மனிதாபிமானத்தை நெட்டிசன்கள் பலர் பாராட்டியுள்ளனர். தனது உறவினர் ஜெய்சங்கர் மாரடைப்புக்குள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அவரை பார்ப்பதற்காக லார்கினைச் சேர்ந்த அஞ்சலா மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போது அந்த வார்டில் உள்ள மலாய்க்கார இளைஞரை பார்ப்பதற்கு அந்த நேரத்தில் எவரும் வரவில்லை. உணவு அருந்தாமல் படுக்கையிலே இருந்ததால் அவருக்கு உதவும் மனப்பான்மையில் உணவு ஊட்டிவிட்டதாக அஞ்சலா தேவி தெரிவித்தார். பினாங்கில் கடையில் தகராறு, இருவர் கைது. செபராங் ஜெயாவில் உள்ள பல பொருட்களை விற்கும் கடை ஒன்றில் ஏற்பட்ட கை கலப்பு தொடர்பில் விசாரணைக்கு உதவும் பொருட்டு முப்பது மற்றும் நாற்பது வயதுக்குட்பட்ட இரு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். திங்கட்கிழமை இரவு மணி பதினொன்று ஐம்பது அளவில் அந்த சம்பவம் நிகழ்ந்ததாக செபராங் பிராய் தெங்கா police தலைவர் ஹில்மி அரிஸ் தெரிவித்தார். அந்த சம்பவத்தின் போது விற்பனையாளர் ஒருவரை அணுகிய இரண்டு ஆடவர்கள் அவரிடம் மதுபானம் கேட்டுள்ளனர். அவர்களுக்கிடையே ஏற்பட்ட தவறான புரிந்துணர்வினால் தகராறு ஏற்பட்டது. அவர்களில் ஒருவர் தம்மிடம் இருந்த தலைக்கவசத்தினால் மற்றவரை தாக்கியுள்ளார். இந்த தகராற்றினால் ஒருவர் முகத்தில் காயமடைந்தார். மது போதைக்கு உள்ளான நபர் ஒருவருக்கும் கடையின் உரிமையாளருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு சமூக வலைதளங்களில் வைரலானது. இவ்வாண்டின் முதல் காலாண்டில் நாட்டிற்கு ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் சுற்றுப்பயணிகள் வருகை. இவ்வாண்டின் முதல் காலாண்டில் கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் Malaysia வுக்கு வருகை புரிந்துள்ளதாக சுற்றுலா, கலை மற்றும் கலாச்சார துணை அமைச்சர் கைருல் ஃபிர்டாவ்ஸ் அக்பார் கான் தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் மாதத்திற்கிடையே நான்கு புள்ளி மூன்று மில்லியன் சுற்றுப்பயணிகள் Malaysia வுக்கு வருகை புரிந்துள்ளனர். இந்த எண்ணிக்கை இவ்வாண்டு இதே காலகட்டத்தில் ஐந்து புள்ளி எட்டு மில்லியனாக உயர்ந்துள்ளதாக அவர் கூறினார். இவ்வாண்டு நாட்டிற்கு வரும் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான Malaysia வின் மாபெரும் விற்பனை பெருவிழாவை தொடக்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய போது கைருல் கூறினார். ரிங்கிட் நாணயத்தின் மதிப்பின் வீழ்ச்சியினால் சுற்றுலா தொழில்துறை அதிகமான சுற்றுப்பயணிகளை கவர முடியும் என்பதோடு அவர்களது செலவிடும் சக்தியும் அதிகரிக்கும். இவ்வாண்டில் இருபத்தி ஏழு புள்ளி மூன்று மில்லியன் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளை கவரும் இலக்கின் மூலம் நாட்டிற்கு நூற்று இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் ரிங்கிட் வருமானம் கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது.